ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இந்த வாழைத்தண்டு பொரியல் செஞ்சீங்க அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் சாதத்தோட கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பிணைஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரசமோ சாம்பாரோ வச்சுட்டு கூட இதை ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சைஸ் வாழைத்தண்டை வாங்கியிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே இருக்கிற இந்த தோலை நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மேலே இருக்கிற இந்த நார்மல் இந்த லேயர்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்த ஹார்டான லேயர் வர வரைக்கும் நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மேலே இருக்கிற இந்த சாஃப்டான அந்த லேயர் இருக்கு இல்லையா, அதையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம உரிச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உரிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலேயும் கீழேயும் இருக்கிற அந்த பகுதியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரையாக இருக்கிற இந்த ரெண்டு பகுதியும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு வாழைத்தண்டு வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ இதை நம்ம வந்துட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அது கலர் மாறாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா கருத்துரும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைத்தண்டை குக்கரில் போட்டுக்கலாம். இப்போது இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் நம்ம பார்த்திங்கன்னா உப்போ தண்ணியும் ஆட் பண்ண வேண்டாம். அதில் இருக்கிற அந்த தண்ணியிலேயே, அந்த வாழைத்தண்டில் இருக்கிற தண்ணியிலே பார்த்திங்கன்னா இது வெந்துடும். ஸோ வந்து இதில் நம்ம உப்பும் தண்ணியும் ஆட் பண்ணாமல் அப்படியே குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கும். ஆனால் அந்த பருப்பு பார்த்திங்கன்னா இனி ஒரு 20லேருந்து ஒரு 30% வேகணுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2லேருந்து 3 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அடுத்தது பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச வாழைத்தண்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறினதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுறலாம். அப்போது அந்த ஆவியில் அந்த கடலப்பருப்பெல்லாம் கொஞ்சம் வேகும். பாருங்கள், நல்லா இப்போ அந்த கடலப்பருப்பெல்லாம் வெந்துருச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துருவின தேங்காவை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே இந்த மாதிரி பொரியல் செய்யும்போது வாழைத்தண்டு வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் வாழைத்தண்டை வாங்கிட்டு இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.